அதிர்ஷ்டம் யாருக்கு எப்போது அடிக்கும் என்று தெரியாது என சொல்லுவார்கள். சினிமாவில் வருவது போல ஒரே பாட்டில் கார், பங்களா என வாங்கி லைஃபில் செட்டிலாக வேண்டும் என்றால் லாட்டரியில் பணம் அடித்தால்தான் உண்டு என பலரும் சொல்வதை கேட்டிருப்போம். ஆனால் மேரிலாண்டின் பிரின்ஸ் ஜார்ஜ் கவுண்டியைச் சேர்ந்த பெண் ஒருவர் சமீபத்தில் ஐம்பதாயிரம் டாலர் லாட்டரி பரிசை வென்றுள்ளார். இது இந்திய மதிப்பிற்கு நாற்பத்தி இரண்டு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய் ஆகும். இவருடைய வெற்றியை இன்னும் சுவாரஸ்யமாக்குவதே லாட்டரி நம்பர் தனக்கு கனவில் வந்ததாக அந்த பெண் கூறியதுதான். அப்பெண் தான் கனவில் தோன்றிய நம்பரை வைத்துதான் டிக்கெட் வாங்கியதாக தெரிவித்திருக்கிறார். லாட்டரியை வென்ற பெண்மணி மேரிலாந்து லாட்டரி அதிகாரிகளிடம் டிசம்பர் மாதம் தனக்கு ஒரு தெளிவான கனவு வந்ததாகவும் அதில் குறிப்பிட்ட எண்கள் தொடர்ச்சியாக தோன்றியதாகவும் தெரிவித்தார். இவரது கனவில் திடீரென்று nine nine zero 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 என்ற எண்ணிற்கு பரிசு விழப்போகுது என்று தோன்றியிருக்கிறது. காலை விழித்த பிறகும் கனவில் வந்த அந்த எண் அவரது மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருந்துள்ளது. இந்த உணர்வை மட்டுமே நம்பி nine nine zero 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 என்ற எண்களுடன் ஒரு பிக் ஃபைவ் லாட்டரி டிக்கெட்டை வாங்கியுள்ளார். வெற்றி பெற்ற பெண்மணி தன் கனவு குறித்து முதன் முதலில் தனது கணவரிடம் கூறியுள்ளார். ஆனால் தன் மனைவி கூறியதில் அவருக்கு துளியும் நம்பிக்கை இல்லை. லாட்டரி விழுந்த பிறகுதான் அவருடைய கணவரும் நம்பியிருக்கிறார். புதிதாக கிடைத்த செல்வத்தை எவ்வாறு பயன்படுத்தப் போகிறீர்கள் என்று கேட்டதற்கு வெற்றி பெற்ற பெண்மணியின் கணவர் என் மனைவிக்கு பிடித்த அனைத்து விஷயங்களையும் செய்து கொள்ளட்டும் என்று கூறியுள்ளார். சிலர் தங்கள் கனவில் வருவது நிஜத்தில் நிகழ்வதாக கூறுவதை கேட்டிருப்போம். இதுபோன்ற சம்பவம் உண்மையில் அமெரிக்காவை சேர்ந்த பெண்ணிற்கு நடந்திருப்பது தற்போது இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது.